கடைக்கு கம்பி அட்டையெல்லாம் தீர்ந்துருக்கு. அதனால இன்னைக்கு டீலர் வந்தனால வாங்கியிருக்கோம். கம்பி அட்டை வந்து ஒரு அட்டை வாங்கியிருக்கு. ஒரு அட்டையில் 12 பீஸ் இருக்கும். 120 ரூபாய்க்கு இருக்கும். நமக்கு இதில் ஒரு அட்டை வந்து 95 ரூபாய்க்கு தந்திருக்காங்க. நமக்கு அதில் ஒரு 25 ரூபாய் லாபம் கிடைக்கும். அதுபோல் வந்து இது புதுசாக எனக்கு இருக்குது கல்ஃப் டிடர்ஜென்ட் பவுடர். எப்பவும் நம்மள்ட்ட போகும், ஆனால் கொஞ்சம் ஸ்லோவாக போகும். அதனால நிறைய வாங்கி வைக்கிறது கிடையாது. ஒரு ரெண்டு பாக்கெட் மூணு பாக்கெட்டாக தான் எப்பவுமே நான் வாங்குவேன். வாங்கி தீர்ந்த பிறகு அடிக்கடி அவங்க வரனால ரெண்டாக வாங்கிக்கிடுவேன். அப்போ ரெண்டு பாக்கெட் கல்ஃப் பொடி வாங்கியிருக்கு. இது வந்து 800 கிராம் ஒரு பாக்கெட்டில் இருக்கும். வாசனை நல்லா இருக்கும். நிறைய பேர் வாங்குவாங்க. 85 ரூபா ரேட்டு கிடக்கும். நமக்கு வந்து 55 ரூபாய்க்கு தருவாங்க. நம்ம 60 ரூபா கொடுத்தோம்னா ரெண்டு பாக்கெட்ல நமக்கு அஞ்சு அஞ்சு ஒரு 10 ரூபாய் லாபம் கிடைக்கும். அதுபோல் வந்து பினாயில் பாட்டில் வந்து அன்னைக்கு வாங்கினது தீந்துட்டு, அதனால ஒரு ரெண்டு பாட்டில் பினாயிலும் வாங்கியிருக்கு. நிறைய வாங்குறது கிடையாது. தீர தீர வாங்கலாம்னா இதுலேயும் ஒரு ரெண்டு பாக்கெட் வாங்கியிருக்கேன். இது வந்து பினாயில் வந்து 1 லிட்டர் இருக்கும். நல்ல திக்காக இருக்கனால இது ரேட்டு கூடுதல் தான் சாதா இதோட. நமக்கு வந்து 50 ரூபாய்க்கு ஒரு பாட்டில் தருவாங்க. நம்ம வந்து 60 ரூபா கொடுக்கலாம். ரெண்டு பாட்டிலுக்கும் சேர்த்து ஒரு 20 ரூபா நமக்கு லாபம் கிடைக்கும். மொத்தமாக இன்னைக்கு வந்து நம்ம 305 ரூபாய்க்கு இன்னைக்கு இந்த பினாயில், டிடர்ஜென்ட் அட்டையெல்லாம் வாங்கியிருக்கு. அதில் நமக்கு கிடைச்ச லாபம் எவ்வளோனா 65 ரூபா லாபம் கிடைச்சிருக்கு. ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.